ஃபிட்னஸ் குருஜி நிகழ்ச்சியில் நான் உங்கள் தியாகு. இந்த எபிசோடில் நம்ம பார்க்க போகிறது வந்து ஜின்சிங். ஜின்சிங் அப்படின்றது வந்து ஒரு ஹெர்பல், ஒரு வேர், அதாவது ஒரு ரூட், சரிங்களா? அது எப் ஃபஸ்ட்டு அது என்னன்னு தெரிஞ்சுப்போம். ரெண்டாவது அது எப்படிலாம் நமக்கு பயன்படுது, அதாவது ஒர்க் ஒர்க் அவுட் பண்ணுறவங்களுக்கு எப்படிலாம் பயன்படுத்துது, ரெண்டாவது மூணாவது அது எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்றது நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு ஜின்சிங். ஜின்சிங்ன்றது வந்து ஃபைவ் தௌசண்ட் இயர்ஸாக நம்ம யூஸ் பண்ணிட்டு வர ஒரு பழமையான ஒரு ஹெர்பல். இந்த ஹெர்பல் வந்து எதுக்கு ரிலேட்டட்னா, நம்ம பாடியில் இருக்கிற நர்வஸ் சிஸ்டம் ஃபுல்லாத்தையும் ரெகுலேட் பண்ணக்கூடிய முக்கியமான ஒரு ஒரு இன்க்ரீடியன்ட் தான் இந்த ஜின்சிங். இந்த ஜின்சிங் சாப்பிடும் போது நமக்கு நர்வஸ் சம்பந்தமான எல்லா ப்ராப்ளம்ஸும் இதனால கொஞ்சம் க்யூர் ஆகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் நிறையா இருக்குது, ஓகேங்களா? ஸோ இதுதான் ஜின்சிங். இந்த ஜின்சிங் வந்து எப்படி நம்ம பயன்படுத்த போகிறோம் அப்படின்னா, நம்ம காஃபி, டீ அதில் மிக்ஸ் பண்ணி குடிக்கலாம், இல்லை கேப்சூலாக கூட விற்கிது. ஸோ இந்த கேப்சூலாக கூட நம்ம பயன்படுத்தலாம். சரி, இந்த ஜின்சிங்கை பயன்படுத்துறது மூலம் என்னென்ன பெனிஃபிட் நமக்கு கிடைக்குதுன்னா, ஃபஸ்ட்டு நான் சொன்ன மாதிரி நர்வஸ் சிஸ்டத்தை அதை வந்து இம்ப்ரூவ் பண்ணும். அதாவது நர்வஸ் சிஸ்டத்தோட ஃபங்க்ஷன்ஸை வந்து இது இன்க்ரீஸ் பண்ணும், ஓகேங்களா? நர்வஸ் சிஸ்டம் உங்களுக்கு வந்து உங்களுக்கே தெரியும், உடம்பு நர்வஸ் இது ரெண்டுமே பேரலாக ட்ராவல் ஆகும்போது தான் நமக்கு பர்ஃபார்மன்ஸ், நம்மளோட ஹியூமன் பாடியோட பர்ஃபார்மன்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். நம்ம என்ன தான் ஒர்க் அவுட் பண்ணாலும் நர்வஸ் சிஸ்டம் ஒரு வகையில் பாதிக்கப்படும் போது அதை நம்ம சரி செய்ய சரி செய்ய தான் நமக்கு வந்து பர்ஃபார்மன்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அந்த மாதிரி இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய முக்கியமான ஒரு பொருள் தான் இந்த ஜின்சிங். இந்த ஜின்சிங்ன்றது ஹெர்பல்னால நம்ம பயப்படவே வேணாம், நம்ம தாராளமாக யூஸ் பண்ணலாம். இது யூஸ் பண்ணும்போது நமக்கு ஸ்ட்ரெஸ் குறையும். அதாவது நம்ம நம்ம பாடியில் இருக்கிற ஸ்ட்ரெஸ்ஸு, அதாவது நர்வஸ் சம்பந்தமான ஏற்படக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஸு கம்மியாகும். ரெண்டாவது, இந்த ஜின்சிங் பயன்படுத்துறதுனால இது வந்து நம்மளோட டயபெட்டிக், அதாவது டைப் டூ டயபெட்டிக்கை வந்து இது ப்ரிவெண்ட் பண்ணிடும். அடுத்தபடியாக it improves our immune system, அதாவது நோய் எதிர்ப்பு சக்தியை இது வந்து இன்க்ரீஸ் பண்ணுது. ஜின்சிங் சாப்பிட்றதன் மூலமாக ஆண்மை சக்தி வந்து இன்க்ரீஸ் ஆகும். எப்படின்னா, இது வந்து நரம்பை வந்து நல்லா கூலாக நல்லா பவர்ஃபுல்லாக வச்சுக்கும் போது நம்ம அந்த அந்த ஃபங்க்ஷன், அதாவது அந்த பர்ஃபார்மன்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும், டே பை டே உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும். அடுத்தபடியாக வெயிட் லாஸ், அதாவது நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்பு, தேவையில்லாத கெட்ட கொழுப்பை எரிப்பதற்கு, பேர்ன் பண்ணுறதுக்கு இந்த ஜின்சிங் வந்து ஹெல்ப் பண்ணுது. எப்படின்னா, நம்மளோட பாடியில் உங்களுக்கு வந்து உங்களோட எனர்ஜி வந்து இன்க்ரீஸ் ஆகிடும். ஸோ அந்த எனர்ஜி இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக உங்களுக்கு வந்து ஒர்க் அவுட் பண்ணுற டியூரேஷன் ஜாஸ்தியாகும், உங்களுக்கு ரிக்கவரி பீரியடும் நல்லா அதிகமாக கிடைக்கும். அதாவது நல்ல ரிக்கவரி கிடைக்கும் போது அடுத்த நாள் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுறது இன்க்ரீஸ் ஆகும். ஸோ உங்களோட performance day by day increase ஆகும்போது உங்களுடைய ஃபேட் பேர்னிங் வந்து பர்சன்டேஜ் வந்து டே பை டே இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இந்த ஜின்சிங் வந்து ஃபேட் பேர்னிங்காகவும் பயன்படுத்தப்படுது. அடுத்தபடியாக ரெடியூஸ் ஃபெட்டிக், உங்களுக்கு ஃபெட்டிக் வந்து கம்மியாகும். எப்படின்னா சோர்வு, உடலில் ஏற்படக்கூடிய சோர்வு. அதாவது சில பேர் வந்து எனக்கு எப்பயுமே டயர்டாக இருக்குதுங்க, என்ன சாப்பிட்டாலும் டயர்டாக இருக்குது, சில பேர் நான் வந்து வெயிட் லாஸில் இருக்கிறேங்க, என்னால் நிறையா சாப்பிட முடியாது, நிறையா சாப்பிடல, கம்மியாக தான் சாப்பிட்றேன், அதனால் எனக்கு டயர்ட்னஸ் வருது, இந்த மாதிரியாக யூஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த ஜின்சிங் வந்து தாராளமாக கொடுக்கலாம். ஓகேங்களா? சரி, இப்போ இந்த ஜின்சிங்கை வந்து எடுத்தாச்சு, நல்லபடியாக பயன்படுத்தியாச்சு, இதோட ரிசல்ட் அனுபவிச்சாச்சு. இப்போ சிலருக்கு டவுட் இருக்கும், சரி இந்த ஜின்சிங் எடுக்கிறதுனால நமக்கு எப்படி நான் கரெக்டாக மெஷர் பண்ணி எடுக்கிறது? ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம நிறைய எடுத்துட்டோம், டோசேஜ் ஜாஸ்தி ஆயிடுச்சு, அதை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா அதுக்கு ஒரு சில சிம்டம்ஸ் இருக்குது. எப்படின்னா, நீங்கள் ஜின்சிங் ஜாஸ்தி ரொம்ப எடுத்துட்டீங்கன்னு வச்சுங்களேன், நைட்டில் உங்களுக்கு தூக்கம் வராது, ரொம்ப எப்பயுமே ஆக்டிவாகவே இருப்பீங்க. ஸோ அந்த ஆக்டிவ்னஸ்னாலே உங்களுக்கு தூக்கம், அதாவது உங்களுடைய ஸ்லீப்பிங் வந்து போஸ்ட்பாண்ட் ஆகும். ஓகேங்களா? எப்படி தெரிஞ்சுக்கலாம்? அடுத்தது உங்கள் பாடி ஃபுல்லாக ட்ரை ஆகிடும், அதாவது டீஹைட்ரேட் ஆகிற மாதிரி ட்ரை ஆகிடும். நீங்கள் என்ன தான் தண்ணி குடித்தாலும் டீஹைட்ரேஷன் இல்லை, அந்த ஸ்டேஜில் இருப்பீங்க. உங்களுடைய உதடுகள், அதாவது லிப்ஸ் வந்து ட்ரையாக இருக்கும். ஸோ இதை வச்சே நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம் உங்களுக்கு அந்த ஜின்சிங்ன்றது ஓவர் டோஸ் ஆயிடுச்சு. இவ்வளோ தாங்க இது சைடு எஃபெக்ட்டு. ஆனால் மற்றபடி நீங்கள் இந்த ஜின்சிங் வந்து தாராளமாக எடுக்கலாம். சரி, என்ன ப்ரொப்போர்ஷனில் நான் எடுத்துக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தர் ஜின்சிங் சாப்பிட்றாருன்னு வச்சுக்கோங்களேன். காலையில் எழுந்த உடனே அவர் வந்து டீ குடிக்கிறாருன்னா அந்த டீயோ காஃபிலையோ இந்த ஜின்சிங் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு டெய்லி ஒரு கப்பு குடிக்கலாங்க. ஓகேங்களா? சில பேர் வந்து கேப்சூலாக எடுப்பாங்க, இது கேப்சூலாக கூட அவைலபிள் இருக்குது. இந்த கேப்சூலாக எடுக்கும் போது அவர் என்ன பண்ணுவார், ஒரு கேப்சூல் எடுத்துக்கலாம். வீக்லி த்ரீ டைம்ஸ் இல்லை ஃபோர் டைம்ஸ் எடுத்துக்கலாங்க. ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணினே இருந்தீங்கன்னா உங்களோட டோசேஜை நீங்கள் தாராளமாக கண் இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போகலாம். அதாவது செவன் டேஸ் கூட எடுக்கலாம், இல்லை ஃபிஃப்டீன் டேஸ் எடுக்கலாம். அப்புறமா ஒரு டூ ஆர் த்ரீ டேஸ் வந்து ரெஸ்ட் விடலாம். ஸோ இது இது வந்து இந்த ஜின்சிங் எதுக்கெல்லாம் பயன்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெயினாக அத்லெட் அத்லெட்ஸ் வந்து இந்த ஜின்சிங்கை அதிகப்படியாக யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களோட பர்ஃபார்மன்ஸு அவங்களோட நர்வஸ் சிஸ்டத்தோட ஹைலி லிங்க்டு. ஓகேங்களா? ரெண்டாவது இந்த பாடி பில்டர்ஸு, அடுத்தது மூணாவது ஒர்க் அவுட் பண்ணுறவங்க, இவங்க மூணு பேருமே வந்து இந்த ஜின்சிங்கை வந்து அதிகப்படியாக யூஸ் பண்ணுவாங்க. ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஒரு கேம் அப்படின்னு சொல்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இந்த வில் வித்தைன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, இந்த வில் வித்தையில் ஜின்சிங் அந்த வில் வித்தை விளையாடுற அந்த பிளேயர்ஸ் கூட இந்த ஜின்சிங் யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க ப்ரீதிங்கை ஹோல்டு பண்ணிவிட்டு ஒரே பாயிண்ட்டை ஒரு செவரல் ஹவர்ஸு அவங்க அப்படியே ஃபோக்கஸ் பண்ணிவிட்டு பாடியை எந்த ஒரு ஷேக்கும் இல்லாமல் அந்த ஃபோக்கஸ்டாக அந்த வில்லோட அம்பு விடணும். ஸோ அதுக்கு கூட உங்களோட அந்த அக்யூரசி அவ்வளோ ஒரு அக்யூரேட்டான அந்த கேமுக்கு கூட இந்த ஜின்சிங்கு யூஸ் படுத்துகிறாங்க. ஓகேங்களா? ஸோ இதுதாங்க இந்த ஜின்சிங்கோட பெனிஃபிட்டு. இது மாதிரி நீங்கள் ஜின்சிங் யூஸ் பண்ணுங்கள், அதோட பெனிஃபிட்ஸை.